இப்போ நீங்கள் ராஜஸ்தான் போய் எடுக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இங்கேருந்து போய் ராஜஸ்தான் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு?
ம் இல்லைங்க, ஆடுகளும் நல்லா சைஸாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது.
ம்
மாடு எருமை எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஈல்டு அதிகம் கிடைக்கக்கூடியது, நல்ல இது.
ம்
இல்லை நீங்கள் அந்த தீவனம் இப்போ அங்கே வர போட்டுகளை கடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறதுனால நார்மலாக இருக்கிற ஆடுக இங்கே வந்து நீங்கள் கொடுக்கறதுனால தானே இந்த மாதிரி வெயிட்டுக்கு வருதுங்க.
ஆ ஆ
ஒன்றரை வயசில் எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ ரெண்டு வயசுக்குள்ளே வருது அப்படின்னுதுன்னா இந்த இப்போ நம்ம தீவனம் அடர் தீவனம் எல்லாம் கொடுக்குறோமுங்க.
கிடைக்கிது தீவனம். நம்ம தமிழ்நாட்டில் நல்ல வேல்யூ அந்த மாதிரி இல்லை இருக்குங்களா இப்படிங்க?
அதெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் ஒன்று நீங்கள் மேலெல்லாம் எத்தனை மேல் இருந்தாலும் இங்கே போயிருமுங்க. எண்பது கிலோ தொண்ணூறு கிலோவில் ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ ரேஞ்சில் எத்தனை குட்டி இருந்தாலும் கறி கடைக்காரராக எடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ
எங்களுக்கு சிரோகி ஆகட்டும், போயர் கிராஸ் ஆகட்டும், ஜ இது சோறு சத்து எல்லாமே கொடுத்து அவங்கெல்லாம் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நான் இதை டெவலப்பே பண்ணேங்க.
டெவலப் பண்ணீங்க.
அதாவது பரன் போடுறதுல கூட்டுறது ஒன்று அதில் ஒரு சௌகரியம் இருக்குதுங்க.
ம்
ஆனால் அதுக்காக அது வந்துங்க மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா செலவாகுது. கம்பல்சரி ரெண்டாயிரத்துக்கு மேலே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து எல்லாம் ரெண்டு தான் போடுதுங்க.
ரெண்டு
எங்கிட்ட மூணு நாலு அஞ்சு போடுறதும் கூட இருக்குதுங்க. அதெல்லாம் பத்துக்கு ரெண்டாடு இருக்குது, நம்ம அதையெல்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ரெண்டு கேரண்டி. பால் வந்து பதினஞ்சு நாளைக்கு குட்டி குடிக்க முடியாதுங்க ரெண்டுமே.
ரெண்டுமே அந்த அளவுக்கு இருக்குது.
ஆமாம், குட்டி குடிச்சது போக ஒரு அரை லிட்ரு முக்கால் லிட்ரு பால் நான் கறந்துருவேங்க.
சரி சரிங்க.
சோறு சத்துல வந்து எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி இழப்பு வந்ததில்லை.
சரி சரிங்க.
ஆனால் இந்த டைம் மட்டும் எனக்கு இருபது குட்டி வந்ததில் ஒரு பத்து குட்டி என்னால் டாக்டர் வந்து எல்லாம் ஒன்றுமே பண்ணி காப்பாற்ற முடியலைங்க. அதனால தான் நான் சொல்கிறது இருபத்தி மூணு வருஷம் ஆனாலும் எனக்கு ஒன்றும் பாதிக்கும் கம்மியாக தான் தெரியும்னு சொல்கிற காரணம் அதுதான் வைங்க.
அதான் அதான். சரி சரி.
லாபம் இருக்குதுங்க. முப்பது நாற்பதாயிரம் இருந்தால் அதை வருஷம் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா கிடைக்கும்.
ம் ம்
அவ்வளோதான் கிடைக்கும் ஒரு புருஷன் பொண்டாட்டி பாடுபட்டா.
ம் கண்டிப்பாக
இதில் எப்படின்னா ஐம்பது லட்சம் வரும், ஒரு கோடி வரும், ஆடிக்கேர் வரும், பென்ஸுக்கேர் வருமுன்னாவெல்லாம் வராது.
வராதுங்க. ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
நம்ம பேருங்க, நம்ம farm, நம்ம pannai எங்கே அமைஞ்சிருக்குங்க?
என் பேர் மணிங்க. pannai வந்து கவுந்தப்படியிலிருந்து வெள்ளாங்கோயில் ரோட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தால் இருக்குதுங்க.
ரெண்டு பேருங்க.
ஆமாம்,
சரிங்க, ஓகேங்க. இப்போ நம்ம வந்து நம்ம ஒரு ஆட்டு pannai வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
நம்ம என்ன ரகம் நம்ம ஃபார்மில் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறோங்க?
நான் எங்கிட்ட வந்து sojat தான் இருக்குதுங்க.
Sojat. ஓகே
sojat நான் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் தலைச்சேரி ஜமுனாப்பாரி இதுக்கெல்லாம் ஒஸ்மானாபாரி வச்சுருந்து பார்த்தேன்.
ஓகே ஓகேங்க.
மற்றதுகளோட இது கொஞ்சம் சைஸு, மற்ற ஒரு சில கொஞ்சம் காம் டைப் எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெவியாக சைஸ் வர்றதுனால இதை விரும்பி வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே. ஃபஸ்ட்டு வந்து தலைச்சேரி அதிகம் வச்சுருந்தீங்க.
அது ஜமுனாப்பாரி இதெல்லாம் பண்ணி பார்த்தேனுங்க.
சரிங்க சரி.
கொஞ்சம் எனக்கு சக்ஸஸ் குறைவாக இருக்கிறதுனால நான் இதை பண்ணேன்.
Okay okay. இப்போது சோஜத்துங்கிறது இந்த ப்ரீடு எங்கேருந்து எடுத்துட்டு?
இது நான் ராஜஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேனுங்க.
ஓகே ஓகே. நீங்களே அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தீங்களா?
நானே போய் நான் ஒரு பதினஞ்சு பதினேழு வருஷம் போயிட்டுருக்குறேனுங்க. இப்போ இந்த கொரோனாவிலிருந்து போகலிங்க.
சரி சரி சரி. ஓகே சரி. இப்போ நீங்கள் ராஜஸ்தான் போய் எடுக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இங்கேருந்து போய் ராஜஸ்தான் போய் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு?
ம் இல்லைங்க, ஆடுகளும் நல்லா சைஸாக இருக்குதுங்க, நல்லா இருக்குது.
ம்
மாடு எருமை எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஈல்டு அதிகம் கிடைக்கக்கூடியது, நல்ல இது.
ம்
இங்கே அவங்க வ ராஜஸ்தான் வறட்சியில் வீட்டுக்கு ஒரு பத்து aadu எட்டு aadu இப்படி வச்சுருக்குறாங்க.
ம் ம், கண்டிப்பாக.
அதனால் எல்லாருமே கொஞ்சம் நல்ல பொருளாக அது நேச்சராகவே அங்கே இருக்க மாட்டிருக்குது.
ம்
அப்புறம் நான் தேடி போன வகையில் இது பிடிச்சதுங்க. அப்புறம் அது மாதிரி கொண்டு வந்து பண்ணிட்டு
ம் ஓகே ஓகே. இதுவுமே அங்கே அங்கத்துக்கு நாட்டாடுகள் இது கரெக்டுங்களா?
எல்லா ரகம் அவிய அவிய ஊரில் நாட்டாடுங்க, நாட்டாடு தான்.
இவருக்கு நாட்டாடுகள். அதான் நம்ம இங்கே இங்கே பேசுகிறது வந்துட்டு அங்கேருந்து கொண்டு வந்தது.
ஆமாங்க. சோர்ஜத்துங்கிறது சோர்ஜத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, சிரோகின்னா சிரோகி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
ஆ ஆ
அந்த மாதிரி தானே வைங்க.
ம் அந்த மாதிரி தான்.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ இந்த சோஜத்துக்கும் நீங்கள் முன்னாடி சொன்னீங்கல்ல, பீட்டலாக இருக்கட்டும் தலைச்சேரியாக இருக்கட்டும், அந்த இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ம்
அதனால் நம்ம நம்ம ஏன் இதையே சோஜத்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி இதை பார்த்துட்ருக்குறோம்?
அதுங்க இது வந்து அஞ்சு மாதத்துல இருபத்தஞ்சி கிலோவிலிருந்து முப்பது கிலோவுக்குள்ளே குட்டி அஞ்சு டு ஆறு மாதத்துல வெயிட் கிடைக்குதுங்க.
சரி சரிங்க.
நாட்டாடோ தலைச்சேரியோ இதுகெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க.
இப்போ நம்ம இந்த pannai வளர்ப்பு முறைக்கு வந்ததுக்கப்புறங்க எவ்வளோ வருஷம் நம்ம இந்த pannai அமைப்பில் வளர்த்திட்டு இருக்கிறோங்க?
சரி. நான் இருபத்தி மூணு வருஷமாக pannai அமைப்பில் தான் வளர்க்குறேங்க.
இருபத்தி மூணு வருஷம். இப்போ இருபத்தி மூணு வருஷங்கிறது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும்ல.
ம் ஆமாம் ஆமாங்க, நல்லா.
சரி சரிங்க. இதில் நிறை குறை எல்லாமே வந்திருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க, எல்லாம் வரத்தான் செய்யுங்க.
சரி சரி. அப்படி இங்கே இருபத்தி மூணு வருஷம் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா இதில் ஏதாவது ஒரு இன்னல்கள் இது மாதிரி வந்திருக்கும்ல?
அது நிறையா வருங்க, நிறையா வருங்க.
நிறைய வந்திருக்கும்.
நோய் தாக்கம் சிலது எல்லாமே வருது.
சரி சரி சரிங்க.
அது நானே இருபத்தி மூணு வருஷம்னாலும் பாதி குறைவாக தான் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியுதுங்க.
ஓ, இருபத்தி மூணு வருஷம் இருந்தீங்க, உங்களுக்கே பாதி தான் தெரியுங்கிறீங்க.
பாதிக்கே கம்மியாக தான் தெரியுங்கிற மாதிரி தான் என்னோடய கருத்து.
சரிங்க. இப்போ நம்ம pannai இருக்கு இல்லைங்க, இது எவ்வளோ ஏரியாவில் போட்டிருக்குதுங்க?
சரி. இது ஒரு பதிமூணு சென்ட் வருங்க.
பதிமூணு சென்ட்டுங்க.
பதிமூணு சென்ட் வருங்க.
ஓகே. இதுலேயே ஒரு ரெண்டு மூணு செட்டு மாதிரி போட்டிருக்கீங்க தனித்தனியாக.
ஆமாங்க. அது முதல்ல அது பழைய செட்டுங்க, அது இருந்துகிட்டு இருந்தது இத்தனை வருஷமாக.
சரி சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் மழை காலத்தில் கொஞ்சம் கீழே இருக்கிறனால நம்மளுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த செட்டு இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க போட்டு.
ஓ சரி சரிங்க.
ஆ இது இப்போ தான் போட்டணுங்க.
நீங்கள் எது எதனால் இது பெட்டராக வந்திருக்குதுங்க மற்ற ப்ரீடை கம்பேர் பண்ணும்போது?
பெட்டருனாங்க பாலும் வந்து நாட்டாட்டுகளோட கொஞ்சம் கூட கிடைக்கிது.
சரி சரிங்க.
அது குட்டி போட்டால் ஒரு அறுபது டு ஐம்பது நாள் தான் மறுபடியும் கிராஸுக்கு வருதுங்க ஆடு.
ஓ சரி சரி சரி.
அப்போ ரெண்டரை மாதம் ஆகிக்குது.
ம்
கிராஸ் ஆனாலும் ஆடு கொஞ்சம் வெயிட் இருக்கிற சைஸ் இருக்கிறதுனால ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு பால் மறுபடியும் குட்டி கொடுக்குதுங்க.
ம்
அப்போ ஒரு நாலு மாதம் நாலரை மாதம் வரைக்கும் குட்டி பால் குடிக்கிறதுனால அந்த இருபத்தஞ்சி கிலோ வெயிட்டுங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் அதுதான் காரணமுங்க.
ம் சரி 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 சரிங்க.
தலைச்சேரிங்கிறதெல்லாம் வந்து ஒரு முப்பது நாற்பது நாள் கிராஸ் ஆகிறதுனால ஆடு மீடியமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரம் பால் பற்றுது. அதனால் அது பதினேழு டு இருபது கிலோ அந்த ரேஞ்சு வருது.
ம் ம்
ஒரு குட்டிக்கு அது ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கூட கிடைக்கிறதுனால வருஷம் ஒரு நூறு குட்டி விற்றா எல்லாம் ஒரு உழைப்பு தான் ஒரு மூணு லட்ச ரூபா லாபத்தில் சேர்த்து கிடைக்குங்கிற நோக்கத்துக்கு வச்சுருக்கேன்.
ம்
வேறு ஒன்றும் இல்லைங்க.
சரிங்க. இப்போது நம்ம பண்ணையில் எத்தனை தாயாடுகள் எத்தனை ஆடுகள்லாம் இருக்குது?
நான் தாயாடு ஒரு நாற்பது ஆடு வச்சுருப்பேனுங்க. அப்புறம் அதில் வர்ற குட்டியில் கொடுப்பணுங்க.
சரி சரிங்க.
அப்புறம் ஏதோ ரொம்ப வேண்டி கேட்டாங்கன்னா போய் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பணுங்க ராஜஸ்தானில். இல்லைன்னா எங்கிட்ட இருக்கிறத கொடுக்குறதோட சரிங்க.
ம் நீங்களே டேரெக்டாக போயிடுறீங்க.
நான் தான் போகணுங்க.
Super super. நீங்கள் அங்கேருந்து புக் பண்ணி அனுப்புறது அதெல்லாம் இல்லைங்க.
ஆஹா அந்த இதெல்லாம் இல்லைங்க. அது வீடு வீடாக போய்ட்டானுங்க. அங்கே போய் வண்டியிலையும் எடுக்க மாட்டேன்.
சரி சரிங்க.
வீடு வீடாக போய் பர்ச்சேஸ் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவேங்க.
டேரெக்டாக பார்த்து எடுத்துடுறதுங்க.
ஆமாங்க, பார்த்து.
sojat ஆடுகள் வளர்த்துறோம். இதனுடைய வளர்ப்பு காலம் எப்படி இருக்குங்க? எந்தெந்த எவ்வளோ ஏஜ் வரைக்கும் நம்ம வளர்த்து விற்கலாம் அந்த மாதிரி?
அதாவதுங்க ஒரு தாயாடுக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் வரைக்கும் குட்டியை போட்டிருக்குங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் மேலாக இருந்ததுன்னா அது அதுக்கு பிறக்கிற குட்டி கிராஸுக்கு வரும்போது அதை மாற்றிட்டு வேறு மேலே தான் போட்டுக்கணுங்க. இல்லாட்டி இன்பிரீட் ஆகுது.
ம்
அது நம்ம வாங்கிட்டு போன பக்கமாக இருக்கிறதுனால நாங்கள் அப்படி மாற்றிக்கோமுங்க.
சரி சரி சரிங்க.
அப்புறம் குட்டி வந்து நம்ம ஒரு அஞ்சு டு ஆறு மாதத்தில் விற்கிறத நம்மளுக்கு லாபம். அதுக்கு மேலே ஆகிட்டு அது தீவனம் அதிக செலவாகும் முடியும்.
ம்
நாலு மாதத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாதி தாயிலே பால் ஊட்டிக்கு அப்புறம் கொஞ்சம் தான் தீவனம் எடுக்குங்க.
ம்
அப்புறம் அதுக்கு மேலே சுத்தமாக பால் நிற்கிற போது ஃபுல்லாக தீவனம் எடுக்கிற போது நம்மளுக்கு அது ஒரு ஆட்டு கணக்கே வந்துடும். அதனால் ஒரு அஞ்சு மாதம் கீழே கொடுத்துட்றது நல்லது.
ம் அஞ்சு மாதத்துலேயே கொடுத்துடலாங்க.
அஞ்சு டு ஆறுக்குள்ளே கொடுத்துருவணுங்க.
சரிங்க. அதிகபட்சமாக எவ்வளோ கிலோ வெயிட் வரைக்கும் வருதுங்க?
பொட்டை வந்துங்க ஐம்பது கிலோ அறுபது கிலோ அது வரைக்கும் வருமுங்க.
சரிங்க.
மேல் வந்து உங்களுக்கு எடுத்துட்டிங்கன்னா எண்பதுக்கு மேலே தொண்ணூறு நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது கூட வருது. ஆவரேஜ் எண்பது டு தொண்ணூறு கிலோ கிடைக்குங்க.
தொண்ணூறு கிலோ ஆவரேஜாக கிடைக்குங்க.
தொண்ணூறு கிலோ எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ ஈஸியாக கிடைக்குங்க.
ஓகே. இப்போ நாம் வந்து இந்த தொண்ணூறு ஒன்றரை வயசுலேயே.
அது ஒன்றரை வயசுலேயே கிடைக்குமுங்க. ஆமாம்.
ஆ
அதே பீட்டல் வந்து அந்த நூ தொண்ணூறு கிலோ வரணும்னா ரெண்டரை வயசு ஆகணுங்க.
ரெண்டரை வயசு ஆகணும்.
ரெண்டரை வயசு ஆகணும். அப்போ தான் அது அந்த உடம்பு பிடிப்பு மழை வருது.
ம் இப்போ நம்ம சேல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த தொண்ணூறு கிலோ வர அந்த அளவுக்கு வெயிட் ஏற்றி சேல் பண்ணுறோம்னா அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்ருக்கோமா நம்ம?
அதுக்கு முன்னே வர்றது இல்லைங்க. இல்லை, எங்கிட்ட பெரும்பாலும் வந்துங்க அந்த மாதிரி வெயிட் ஏறி ஏதோ ஒரு சிலது தான் இருக்குமுங்க.
சரிங்க சரிங்க.
எல்லாம் கரெக்டாக பால் மறந்த ஸ்டேஜ்லேயே அவங்கவுங்க வந்து கொண்டு போயிடுறாங்க.
ஓ, குட்டிகளே நம்ம கொடுக்க அது கொடுக்க முடியல.
ஆமாம், கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் இருக்குதுங்க.
சரி சரி சரிங்க.
அதுக்கப்புறம் நம்ம வர்றது தானே கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வர ஆடுகள் நம்ம தமிழ்நாட்டில் நல்ல வேல்யூ அந்த மாதிரி இல்லை இருக்குங்களா எப்படிங்க?
ம் அதெல்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் ஒன்று நீங்கள் மேலெல்லாம் எத்தனை மேல் இருந்தாலும் இங்கே போயிருமுங்க. ஐம்பது கிலோ தொண்ணூறு கிலோவில் ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ ரேஞ்சில் எத்தனை குட்டி இருந்தாலும் கறி கடைக்காரர் எடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ சரி சரி சரிங்க.
அது நான் ஒவ்வொரு ரகத்தையுமே ஊருக்குள்ளே இந்த கூறு போட்டு சாப்பிட்றவங்களுக்கு சிரோகி ஆகட்டும் போயர் கிராஸ் ஆகட்டும் ஜ இது சோறு சத்து எல்லாமே கொடுத்து அவங்கெல்லாம் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நான் இதை டெவலப்பே பண்ணி பண்ணிங்க.
டெவலப் பண்ணிங்க. அவங்களாம் பார்த்து டேஸ்ட் வைஸ் எல்லாமே.
அந்த எலும்பு கணம் கம்மியாக இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது, இப்படி எல்லா கருத்துக்களும் சொன்னதுக்கப்புறம் தான் அது ஓகேவே வந்துச்சுங்க.
ஆ ஆ ம் சோஜத்தை நீங்கள் ஓகே பண்ணி பதினேழு வருஷம் வச்சுருக்கிறீங்க.
பதினேழாவது வருஷம் ஆகுதுங்க.
சரி ஓகே.
பதினேழாயிரம்.
அப்புறம் இதுக்கு முக்கியமாக இது உடம்பு பார்த்தாவே ஜெய்ஜாண்டிக்காக இருக்குது.
சரி.
தொண்ணூறு கிலோ வரும்போது கண்டிப்பாக அதுக்கு தீவனம் வந்து நல்லாவே எடுத்துக்கும். நம்ம என்னென்ன கொடுக்குறோங்க?
நான் வந்துங்க வேலி மசால் கொடுப்பேன், மல்பரி கொஞ்சம் கொடுப்பணுங்க.
வேலி மசால். சரி சரிங்க.
அது புரோட்டீன் அதிகமானாலும் முழுசாக அதை கொடுக்குறதில்ல.
ம்.
சோளத்தட்டு, பச்சைத்தட்டு, வரத்தட்டு, கடலக்கொடி கொஞ்சம், அப்புறம் கொள்ளு செடி, நரிப்பயிறு மாற்றி மாற்றி விதைச்சிக்கணுங்க. ஒன்றையே கொடுக்க மாட்டேன், மாற்றி மாற்றி கொடுப்பணுங்க.
மாற்றி மாற்றி சோளத்தட்டு கொடுக்குறீங்க.
சோளத்தட்டு பச்சை தட்டும் போடலாங்க, வரத்தட்டும் போடலாம்.
ஆ
அருமையாக சாப்பிடும். மிஷின் நறுக்கி போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுங்க.
ஆ.
இல்லைங்க ஒரு ஏக்கரை தீவனம் போட்டிருந்தா ஒரு பதினஞ்சு டு இருபது ஆடு வச்சுருக்கலாங்க.
மோஸ்ட்லி இந்த ஆடுகள் பண்ணைனாவே கீழே விடாமல் பரண் போட்டு வளர்த்துறாங்க.
ஆமாங்க.
நம்ம ஏன் பரணு போகலிங்க?
அதாவது பரன் போடுறதுல கூட்டுறது ஒன்று, அதில் ஒரு சௌகரியம் இருக்குதுங்க.
ம்
ஆனால் அதுக்காக அது வந்துங்க மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபா செலவாகுது.
ம் கண்டிப்பாக.
அவ்வளோ செலவு பண்ணி நாளைக்கு அது வேண்டான்னு சொன்னால் நிறைய இடத்துல அப்புறம் கடைசியில் அது விறகுக்கு தான் போகுதுங்க.
ம்.
நாங்கள் உள்ளேயே இருக்கிறதுனால நாங்கள் அது காலையில் டெய்லி க்ளீன் பண்ணிக்கிறோமுங்க.
சரி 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 சரிங்க.
கொஞ்சம் ஆளுக்கு இது கிடைக்காது, முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க போடுறதுன்னா போட்டுக்கலாங்க. அதெல்லாம் சக்ஸஸ் ஆகி இதில் பணம் சம்பாரித்து போட்டுக்கிறது நல்லது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, நம்ம நீங்கள் சொன்ன மாதிரியே வரலாங்க. பதினேழு வருஷம் நம்ம வச்சுட்டோம். சரி, நம்ம ஒரு காலகட்டத்தில் இவ்வளோ வருஷம் ரொட்டேஷன் பண்ணி பிஸ்னஸ் மாதிரி பண்ணிட்டு வரோம்னு வச்சுங்க. சரி, இதுக்கு மேலே நம்ம பரன் போட்டுக்கலாம் அப்படின்னு ஏன் உங்களுக்கு தோணலைங்களா? நம்ம எப்படிங்க?
இல்லைங்க, எனக்கு அப்படி ஒன்றும் தோணலைங்க. நாங்கள் காலையில் எங்களுக்கு ஒரு மணி நேரத்து வேலைங்க.
சரி சரி.
இந்த வீதி ஓட்டு மாதிரி இருக்குது, எடுத்து கூட்டி முடிச்சுக்குவோம்.
கண்டிப்பாக. ம் ம்.
எனக்கு அதுக்காக அந்த ஒரு மணி நேரத்துக்காக மூணு லட்ச ரூபாய் உள்ளே வேஸ்ட்டாக போகிறதுக்கு மூணு லட்சம் இருந்தால் செட்டு போட்டு இப்போ ஆடை பண்ணையை உருவாக்கிக்கலாம்ங்கிறது என்னோடய கருத்துங்க.
கண்டிப்பாக. இப்போ நம்ம ஆடுகளுக்கு என்னென்ன நோய் தாக்குதல் வருதுங்க, நாம் எப்படி சமாளிக்கிறோம், என்ன ஏதாவது வேக்சின் கொடுக்குறோங்களா?
ஆமாங்க. நான் வந்து வருஷம் ஒருக்கா இந்த பிபிஆருக்கு கம்பல்சரி இன்ஜெக்ஷன் கொடுத்துருவணுங்க.
சரி சரி சரிங்க.
ஆட்டுகளுக்கு வருஷம் ரெண்டு டைம் பூச்சி மருந்து கொடுப்பணுங்க.
ம் ம்
அப்புறம் துள்ளுமாரி நோய்க்கு ஒருக்க ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்பணுங்க.
ம்
அவ்வளோதான் கொடுப்பணுங்க. கீழே கட்டுத்தறிக்கு வந்து கிழிஞ்சி சின்னாம்பு பொடிச்சு ப்ளீச்சிங் போடுறது கொஞ்சம், இது ஒரு அஞ்சாறு கிலோ, அது ஒரு ரெண்டு கிலோ, இந்த எட்நூற்றி பத்து எறும்பு பொடி பவுடர் மூணை கலந்து கீழே போட்டுவிட்டு அந்த எறும்பு பொடி பவுடரை ஆட்டு மாடு போட்டுவிட்டு அந்த நுழையான உண்ணியெல்லாம் ஏறுறது இல்லைங்க.
ம் ம். ஏறுறதில்ல.
குட்டிகளுக்கு அப்புறம் ஒரு மாதத்துல ஒருக்கா பூச்சி மருந்து, மூணு மாதத்துல ஒருக்கா, அஞ்சு மாதத்துல ஒருக்கா கொடுப்போம், மூணு வாரம் கொடுப்போம்.
sojat ஆடுகள் வந்துட்டு எந்த ஏஜ் வரைக்கும் அது பயிராகிற டைம் எப்படிங்க?
அதாவது இது என்னென்னாங்க, குட்டி வந்துங்க கிடாய் உள்ளேயே இருக்கிறதுனால ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஏழு மாதத்துக்குள்ளேயே எங்ககிட்ட உள்ளே இருக்கிறதுனால கிடாயும் சும்மா இருக்கிறனால ஆயிடுதுங்க.
ம்
தனியாக வச்சுருக்கிறவங்க எட்டு டு ஒம்பது மாதத்துல பண்ணாங்கன்னா ஆடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசு கிடைக்குங்க.
ம் ம்
எங்ககிட்ட மூணாம் நேரத்தில் தான் முழு வளர்ச்சி கிடைக்கும். ஏன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் முன்னையே ஆயிடுதுங்க.
ம்
அதனால் மூணாம் நேரத்தில் தான் முழு வளர்ச்சி தெரியும்.
ம்
தனியாக வச்சுருக்கிறவங்க ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் விட்டு பண்ணாங்கன்னா ஒரு முதல் இதுலேயே ஆடுனுடைய சைஸ் நல்லா தெரியும்.
ம். Okay okay.
அது மினரல்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்ருக்கிறேன். கரெக்டாக கொடுக்குறது வந்து பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதத்துலேயே கூட ரெண்டு இது போடுதுங்க.
ம்.
அதை எல்லாத்துக்கும் நம்ம சொல்ல முடியாதுங்க. ரெண்டு வருஷத்துக்கு மூணு இது அதுதான் கரெக்டு.
ரெண்டு வருஷத்துக்கு மூணு ஈத்து போடுதுங்க.
ம், அதுதான் கரெக்ட்.
சரி, அப்புறம் எத்தனை குட்டிகள் கிடைக்குங்க ஒரு ஈத்துக்கு?
குட்டி வந்து தலைச்சனில் ஒரு சிலது ஒன்று போடுமுங்க.
ம் சரி சரிங்க.
மீதி எல்லாம் கம்பல்சரி ரெண்டாம் நேரத்துக்கு மேலே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாம் நேரத்துலேருந்து எல்லாம் ரெண்டு தான் போடுதுங்க.
ரெண்டு
எங்கிட்ட மூணு நாலு அஞ்சு போடுறதும் கூட இருக்குதுங்க. அதெல்லாம் பத்துக்கு ரெண்டாடு இருக்குது, நம்ம அதையெல்லாம் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ரெண்டு கேரண்டி, அவ்வளோதான்.
ரெண்டு கேரண்டி. aadu சைஸ் வந்து பெருசாக இருக்குது. இதனுடைய பால் கறவை திறன் எப்படி இருக்குங்க?
பால் வந்து பதினஞ்சு நாளைக்கு குட்டி குடிக்க முடியாதுங்க ரெண்டுமே.
ரெண்டுமே அந்த அளவுக்கு இருக்குங்க.
ஆமாம், குட்டி குடிச்சது போக ஒரு அரை லிட்ரு முக்கால் லிட்ரு பால் நான் கறந்துடுவேங்க.
கறந்துடுறீங்க.
கறந்து அந்த மூணு குட்டி நாலு குட்டி போட்டிருக்கிற குட்டியில் காட்டுவேங்க. இப்போ இருபது நாளெல்லாம் ஆகிடுதுன்னா அது எவ்வளோ பால் இருந்தாலும் குட்டியில் குடிச்சிருங்க.
ம் குட்டிகளை குடிச்சு இது நம்ம அந்த பால் வெளியே கொடுக்குறது அந்த மாதிரில.
குடிச்சிரு குடிச்சிருங்க. பால்லாம் முதல்ல மெட்ராஸெல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தேனுங்க, லிட்ரு நூற்றி பாஞ்சு ரூபாயின்னு.
சரி சரிங்க.
அப்புறம் அது குட்டிகளுக்கு தனியாக மாட்டுப்பால் காட்டிட்டு ஆட்டுப்பால் சுத்தமாக கறந்து பேக்கெட் போட்டு கொடுத்துட்டு போன இந்த மேட்டூர் ட்ராவல்ஸில் அனுப்பிகிட்டு இருந்தேன்.
ம் சரி சரி சரிங்க.
அப்புறம் இப்போல்லாம் கொஞ்சம் ஏஜ் ஆகிறதுனால உழைப்பு அந்த அளவுக்கு கொஞ்சம் முடியலைங்க. அதனால் அதை அதெல்லாம் முடியலைங்க.
கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது வைக்கிறது அதெல்லாம் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம விற்பனைன்னு வரும்போது நம்ம எந்த அளவுக்கு குட்டிகளை வெளியே கொடுத்துட்ருக்கோம், அதாவது ஆறு மாதம் இவ்வளோ குட்டிகள் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு நம்ம ஃபார்மில் இருக்குங்களா?
இல்லைங்க, நான் என்னோடது வர வர குட்டின்னு வந்தால் அந்த நாலஞ்சு மாதம் ஆறு மாதங்களே எல்லாம் கொடுத்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க.
ம்
அப்புறம் சிலது ரெண்டு ஒன்று நான் இதை பெருசு வண்டி விற்கலை அப்படின்னு இதை இப்படி சிலது விற்பனுங்க.
ம்
அவ்வளோதானுங்க ஒழிய இது இவ்வளவு தான் அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியாதுங்க. இப்போ ஒரு இருபது ஆடு இருந்தால் நாற்பது குட்டின்னா ரெண்டு வருஷத்துக்கு மூணு இதுன்னா அறுபது குட்டி, வருஷம் ஒரு முப்பது குட்டி கணக்கு
ம் ம் வருஷம் முப்பது குட்டிகள் வரும்.
சேல்ஸுக்கு வருங்க.
இப்போ நம்ம குட்டி என்ன ரேட்டு கொடுக்குறோங்க நம்ம?
நான் வந்துங்க பதினையாயிரத்துலேருந்து பதினேழாயிரம் வரைக்கும் கொடுப்பேனுங்க வளர்ப்புக்கு.
பதினேழாயிரம் வரைக்கும் வளர்ப்புக்கு.
கறிக்குன்னா அப்புறம் எடை ரேட்டுங்க, எடை போட்டு கிலோ ஐநூறுரூவா மேனிக்கு கொடுத்துருவணுங்க.
ம் சரி சரி.
பெரிய கடையில் இருந்தால் நாற்பதாயிரம் நாற்பத்தையாயிரம்னு வந்து அவங்களுக்கு பிடிச்சா அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம் சரி சரி சரிங்க.
ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்கிதுங்க. அது கெடாயினுடைய தரத்தை பொறுத்து இருக்குங்க.
ஆ தரத்தை பொறுத்து.
தரத்தை பொறுத்து.
இப்போ அந்த குட்டிகளில் வந்து பதினஞ்சுலேருந்து பதினேழு வரை கொடுக்குறோம். அது என்ன வெயிட் வருங்க?
ஆமாம், ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோவுக்குள்ளே வருங்க.
முப்பது கிலோக்குள்ள வரும்.
ஆமாம்,
சரி. இப்போ புதுசாக நம்ம இப்போ farm வைக்கிறோன்னா இப்போது தாயாடுகளாக வாங்கி போய் வளர்த்துறது இப்போ பெஸ்ட்டுங்களா இல்லை இந்த குட்டி?
தாயாடை வாங்கிட்டு போய் வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே இன்கம் அதில் பாதி கிடைக்கும்.
ம்
இல்லை குட்டியில் வாங்கிட்டு போனீங்கன்னா ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு இன்கம் கிடைக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்.
ம்
அப்புறம் உயிருள்ள வந்தால் ஒரு பத்து பர்சன்ட் டேமேஜுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்புறம் அதையும் கொஞ்சம் யோசிச்சுக்கணும்.
யோசிச்சுக்கணும்.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க. எப்பவுமே ஒரு pannai அமைப்பாக போகிறோன்னா இழப்புகள் ஒரு சில டைம் கண்டிப்பாக வரும். அது கோழியாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும்.
வரும் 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 வருங்க.
நம்மக்கிட்ட அதிகபட்சம் ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சு இந்த pannai அமைப்பில் அப்படின்னா நம்ம எந்த டைம் சொல்லுவோம், எவ்வளோ ஆயிருக்குங்க
எனக்கு வந்துங்க அந்த தலைச்சேரி வச்சுருக்கையில் பிபிஆர் வந்து என்னால் அதை நிறுவ பண்ண முடியல. ஒரு இருபது ஆடாட்டம் இறந்துடுதுங்க.
தலைச்சி இருக்கும் போது?
ஆமாம், சோர்ஜத்தில் வந்து எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி இழப்பு வந்ததில்லை.
சரி சரிங்க.
ஆனால் இந்த டைம் மட்டும் எனக்கு இருபது குட்டி வந்ததில் ஒரு பத்து குட்டி என்னால் டாக்டர் வந்து எல்லாம் ஒன்றுமே பண்ணி காப்பாற்ற முடியலைங்க.
சரி சரிங்க.
கடைசியாக ஏதோ ஒரு ஓபியோபதி மருந்து ஒரு மூணு மூணு ட்ராப் கொடுத்து அந்த பத்து குட்டி தப்பிச்சுதுங்க.
ம் ம்
அதனால தான் நான் சொல்கிறது இருபத்தி மூணு வருஷம் ஆனாலும் எனக்கு ஒன்றும் பாதிக்கு கம்மியாக தான் தெரியும்னு சொல்கிற காரணம் அதுதான் வைங்களேன்.
அதான் அதான். சரி, சரி, சரிங்க.
அப்புறம் அப்படி திறமை இருந்திருந்து நம்மக்கிட்ட பத்து குட்டி இழப்பு வரக்கூடாதுல்ல, வந்துடுதில்ல.
வரக்கூடாது. அப்படி இல்லை, இப்போ பதினேழு வருஷம் இதில் இவ்வளோ இவ்வளோ அனுபவம் இருந்துமே நமக்கு ஃபால்ட்டு வருது.
ஆமாம் ஆமாங்க, அதெல்லாம் நம்ம வந்துங்க சில இது விதி விலக்கம் இருக்கத்தான் செய்யும்.
ஆ ஆ
அதை நாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இருக்கத்தான் செய்யும். கண்டி
அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் காலையிலேயே மத்தியானம் வந்தால் எத்தனை ஆடு இருந்தாலும் எத்தனை குட்டி இருந்தாலும் வாயிலிருந்து வால் வரைக்கும் பார்க்கணும்.
சரிங்க. ம் ம்
ஒரு கண் சும்மா அப்படி இப்படின்னு பார்த்தா போதும். அது கொஞ்சம் வாழை மடித்தாப்புலையோ சோர்ந்தாப்புலையோ கொஞ்சம் தலையை குமிஞ்சாப்புலையோ இப்படி இருந்துன்னா ஒன்றா காய்ச்சல் இருக்குது, இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்துல ஊறலுக்கு இது இருக்குது.
ம் கண்டிப்பாக. ம்
இந்த மாதிரி சில சிம்டம்ஸ். அப்புறம் அதை நம்ம பிடிச்சி பார்த்துக்கலாங்க. இல்லை அது பாட்டுக்கு நார்மலாக நின்றுட்டு இருந்தால் ஆசை போட்டுருந்தால் அதில் எந்த தொந்தரவும் இருக்காது.
ம் இப்போ நம்ம மற்ற நாட்டாடுகள் இந்த மாதிரி ஆடுகளுக்கு வரக்கூடிய அம்மை நோய்களும் இதுக்கு வருதுங்களா?
அம்மை நோய் இது வரைக்கும் என்கிட்ட இப்போ வந்தது இல்லைங்க.
சரி, சரிங்க.
ஆனால் ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ராஜஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து அம்மை வந்தது உண்மைதான்.
ம் ம்
அப்புறம் அதுக்கு ஏதோ ஆன்டிபயோட்டிக் போட்டு ட்ரிப்பில் கொடுத்து இறக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு அதை எப்படியோ அரெஸ்ட் பண்ணிட்டோமுங்க.
ம் சரி, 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 சரி.
பெரிய இழப்பு இல்லை அதில். ஆ பெரிய இழப்பு இல்லை.
அப்போ நம்ம ஏன் அந்த நாட்டாடுகள் நம்ம இருக்கிற வெள்ளாடுகளோ செம்மறி ஆடுகளோ அதை வந்து ஒரு பண்ணையாக வைக்காமல் நம்ம ஏன் சோஜத்துக்கு போகணுங்க?
ஆமாங்க, இப்போ நாட்டாடு நம்ம அதாவது மானாவாரி பகுதியில் திங்களூர் குன்னத்தூர் அந்த சரௌண்டிங்ஸில் நூறு ஆடு பார்த்தா ஒரு நாலஞ்சு ஆடு நல்ல ஆடு, இதில் விட நல்ல ஆடு இருக்குதுங்க.
ம் ம் ம்
ஆனால் அவங்க வந்து ஒரு ஆடு ரெண்டு ஆடு வச்சுருக்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாம் பத்து ஆடு இருபது ஆடு பண்ண வைக்கிறோன்னா அப்போ நம்ம பர்ச்சேஸுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லைங்களே.
கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைங்க.
வாய்ப்பு.
இப்போ நாற்பது தாய் ஆடுகள் வச்சுருக்குறோங்க.
ம்
இப்போ நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு இவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்னு ஏதாவது கணக்கு
அதாவது வருஷத்தில் ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாயிலிருந்து எட்டாயிரம் ரூபாய் எல்லா செலவும் போக கிடைக்குங்க ஆவரேஜ்.
எல்லா செலவும். ஓகே, ஓகே, ஓகேங்க.
இன்னும் கொஞ்சம் ஏழை வயசு நாலேஜ் இருக்கிறவங்க இதில் பாலில் சீஸ் போட்டுன்னு இது பண்ணலாம், அது நிறைய எடுக்கிறாங்க, வாங்குறாங்க, வாண்டட் இருக்குது.
ம் ம்
அதெல்லாம் அது அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் திறமையை பொறுத்து அது எத்தனையோ இருக்குது.
ம் இதுலேயும் வேல்யூ ஆடல் பண்ணுறாங்க.
ஓ பண்ணலாங்க. இதை மீட்டு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம்.
சரி. ஆ ஆ, ஆ.
அது எத்தனையோ வாய்ப்புகள் இருக்குதுங்க.
சரி, சரி, சரிங்க.
அது எனக்கெல்லாம் ஏஜ் ஆகிடுதுங்க. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இள வயசு பசங்களாக இருந்தால் எல்லாம் நல்லா செஞ்சாங்கன்னா நல்லா செய்யலாங்க.
ம் பட் இந்த sojat ஆடுகளில் நல்ல வேல்யூ இருக்குதுங்க கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாங்க, எனக்கு என்னமோ விவசாயத்துக்கு இது ஒன்றும் ரொம்ப மோசமாக தெரியலிங்க.
ம் ம்
அதுக்காக அப்படியே அப்புறம் ஆரம்பித்து வெகு காலமாகிடுது. அதனால் விட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படியே அதை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
ம் சூப்பர், சூப்பர். இப்போ மாடு அப்படின்னா நம்ம அந்த பல்லை பார்த்து ஏஜ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.
ம் ம்
இப்போ நம்ம ஆடுகள் இது எப்படி நீங்கள் பயன் பண்ணுறீங்க?
ஆடு அதே தானுங்க. ஒரு வயசுங்கிற போது ஆடாக இருந்தாலும் மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் பல்லு ரெண்டு போட்டுருங்க.
சரிங்க.
ஒன்றரை டு ஒன்றே முக்கால் வயசுக்குள்ளே நாலு பல் ஆயிருங்க.
சரி சரிங்க.
ஆறு பல் ஆறும்போது ரெண்டு வயசு ரெண்டே ரெண்டரைக்குள்ளே ஆறு பல் ஆயிருங்க.
ம்.
எல்லா பல்லும் வாரும்போது ரெண்டரை டு மூணுக்குள்ளே எல்லா பல்லும் வந்துருங்க.
ம்.
வந்தாலும் மறுபடியும் ஒரு நாலு வருஷத்துக்கு இருக்குது. அப்புறம் நம்ம ஏஜ் ஆக ஆக பல் தேய்மானமாக இதாக அப்புறம் பல் போயிருங்க.
ம். ம்.
அதெல்லாம் ஆகாது.
இப்போது இது ரொம்ப சாதுவான டைப்பு தாங்க மற்ற ஆடுகளை.
ஆமாங்க, இது மற்றதை விட இது ஒன்றுக்கு ஒன்று இடிக்கிறது ரொம்ப குறைவுங்க.
அதாவது
கொஞ்சம் காமாக இருக்குது, சோசியலாக பழகு.
அதான் அதாங்க. ஆ
அதனால் நம்மளுக்கு அந்த கரைக்குட்டி குறை பிரசவம் ஆகிறது குறை கம்மியாக இருக்குமுங்க.
கம்மியாக இருக்கும்.
மற்ற ரகத்தை விட இது கம்மியாக இருக்குது. இது ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவுங்க வைங்க.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ நீங்கள் நாட்டுக்கிடையில் இவ்வளோ பெருசு வந்து இவ்வளவு காமாக இருக்காதுங்க.
ம் ம்
பயங்கரமாக குறும்பல் இருக்குது. இதுக்கு அதெல்லாம் ஆடு வீட்டில் இருந்தால் கிராஸ் ஆகுங்க, இல்லாட்டி பேசாத சாப்பிட்டு கம்முன்னு கூட சுற்றிட்டு இருந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். இப்போ முக்கியமாக வந்து இந்த ப்ரீடிங் பண்ணுறதுல செட்டப்பில் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறாங்க pannai அமைப்பில் வரும்போது.
அது ஒன்றும் பெரிய இது இல்லைங்க.
சரிங்க.
இருபது பொட்டையாடு இருக்குது, ஒரு கிடாய் இருக்குதுன்னா அந்த இருபது பொட்டையாட்டுக்கு நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு வேணாலும் அந்த மேலே போடலாம்.
ம்
அந்த மேலுக்கு பிறக்கிற குட்டி கிராஸுக்கு வரும்போது நீங்கள் மேலே மாற்றணும் மாற்றணும் மேலே இல்லை தாயாட்டுக்கு அதையே விட்டுட்டு அந்த குட்டி தனியாக பிரித்து அதுக்கு வேறு வேறு இடத்துல இருந்து மேலே போட்டிங்கன்னா தப்பு இல்லை.
மாற்றணும். சரி சரி சரிங்க. ம். இப்போ சினை ஆடுகள் இருக்கும்போது அதை நம்ம தனியாக ஏதாவது பராமரிப்பு பண்ணுறாங்களா?
இல்லைங்க, நான் வந்து சினையாடு தனியாக குட்டியாடு தனியாக அதெல்லாம் எதையும் தனித்தனியாக விட்றது இல்லைங்க.
சரி சரிங்க.
ஏன்னா அதெல்லாம் நாம் நிரந்தரமாக இருக்க இருக்க ஒர்க்லோட அதிகப்படுத்திட்டு செய்ய முடியாதுங்க.
ம் ம்.
அது காம் டைப்புங்கிறதுனால எல்லாம் ஒட்டுக்காக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சின்ன குட்டிகளை ரெண்டு நேரம் பாலை காட்டி தனியாக அடைச்சிருவோங்க.
ம் ம்.
ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆனால் அப்புறம் ஆட்டோட விட்டுறலாங்க.
ஆட்டோ விட்டுருவோம்.
அது வரைக்கும் விட்டால் மண்ணைங்க கிண்ணையும் சாப்பிடும் பிடிக்குங்க.
ஓ, அதனால தான் தனியாக அடைக்கிறேங்களா?
தனியாக அடைச்சி அதை பை போட்டு அதை கொடை போட்டு மூடி அந்த மாதிரி.
சரி சரி சரிங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஆரம்பத்திலேயே எவ்வளோ ஆடுகள் ஆரம்பிச்சுங்க பண்ண?
நான் ஆரம்பிக்கல ரெண்டு ஆட்டில் தான் ஆரம்பிச்சிட்டுங்க.
வெறும் ரெண்டு ஆடு.
வெறும் ரெண்டு ஆடு தானுங்க.
சரி சரிங்க.
ஆடு குறைவாக இருந்தால் காலங்களட்சம் அந்த இதாக இருக்குது.
ஆ கண்டிப்பாக.
அந்த ரெண்டு ஆடு பத்தாடு ஆக வரைக்கும் சிரமம்.
ம் ம்.
பத்தாயிடுதுன்னா அடுத்த வருஷமும் இருபது ஆகிக்கு.
இருபது ஆயிக்கும்.
அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாக இருந்தால் போகுது, பாதிப்பு இல்லை.
ம் ம்.
அப்புறம் லட்ச லட்சமும் உள்ளே போட்டு ஏதாவது ஒரு நோய் வந்து பத்தாடு சேர்த்து போச்சு உடனே ஐயோ இப்படி ஆகி போச்சுன்னு அப்புறம் அது ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னீங்க, நம்மக்கிட்ட ஒரு பண்ணையாளர் புதுசாக வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆயிரம் குட்டிகளை கேட்டதாக சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
எப்படி இவ்வளோ குவான்டிட்டி கேட்கும்போது நீங்கள் என்ன நினச்சிங்க? எப்படிங்க?
இல்லை, அவங்க கேட்டாங்க. அது கண்டிப்பாக அவங்க அவங்கன்னு இல்லை, நானாக இருந்தாலும் அவ்வளோ வச்சாலும் சக்ஸஸ் பண்ண முடியாது.
சரி சரிங்க. ம் ம்.
அதனால் நான் வந்து அது உங்களுக்கு இவ்வளோ விலை சூட் ஆகாது, செய்ய முடியாதுங்க அப்படின்னா அப்புறம் அவர் என்னைய வர சொல்லி அது எப்படி என்ன காரணம் எல்லாம் கேட்டார்.
சரி சரிங்க. ம் ம்.
நான் இன்னும் அதில் ப்ளஸ் மைனஸ் எல்லாம் சொன்னேன். அப்புறம் அவர் பார்த்துட்டு சரி பரவாயில்லைங்கண்ணா, நீங்கள் சொன்னது நல்லதாக போச்சு அப்படின்ட்டு அவர் அதை செய்யலைங்க.
சரி சரிங்க. ம் ம் ம். ஓகே ஓகேங்க.
அப்புறம் இரநூறு முந்நூறு காட்டிலும் இருக்கிறாங்க.
ம்
அதெல்லாம் செய்ய முடியாதுங்க, வேண்டாம், தப்பாக போயிடும் அப்படின்னு.
ம்.
சும்மா ஒரு சிறு விவசாயிக்கு ஏதாவது புருஷன் பொண்டாட்டி முதல்ல ஆடு மாட்டு மேலே ஆர்வம் இருக்கிறவங்க வச்சா சக்ஸஸ் ஆகுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பணத்து மேலே ஆர்வம் இருக்கிறவங்க இதை வச்சா சக்ஸஸ் ஆகாது ஆகாது.
ஆகாது.
ம்.
அப்புறம் எல்லாம் நிறைய கேட்டு இப்போ இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு கொஞ்சம் வேலை அது இதுன்னு ச போக மாட்டேன் பாட்டுக்கு இதை வைக்கலாம் அதை வைக்கலாம் அப்பா அம்மாட்ட எப்படி கேட்டு பத்து லட்சம் இருபது லட்சம் போட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம். ம்.
கடைசியில் வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ண முடியல கொடுக்குறோம்னா அதில் பாதி கேஷ் கூட தேடுறதில்ல. இது நிறையா பக்கம் நடக்குதுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
நிறைய இறப்புகள் நடக்குது, லாஸ் ஆகுது.
ம்.
அதனால எல்லாம் ஆட்டுலையெல்லாம் அந்த அளவுக்கு கிடைக்காதுங்க. ஒரு ஆட்டுக்கு வருஷம் ஏதோ ஒரு ஆறாயிரம் எட்டாயிரம் கிடைக்கி.
கண்டிப்பாக. ம்.
அதுக்கு விருப்பம் இருந்து உழைப்பு இருந்து அது மேலே பெரிய பாசம் இருக்கிறவங்க செய்யலை.
ம்.
இல்லாதவங்க விட்டுட்டு கம்முன்னு இருந்தால் பணம் மிச்சமாகுது.
பணம் வச்சு
ஆமாம், இல்லாட்டி பணம் போயிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் பிடிச்ச ஆடு போடுறோம்னு சொல்லி சொல்லி வாங்கினார்.
சரி சரிங்க.
இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாருங்க. அப்புறம் ஒரு வருஷம் வச்சுருந்தார். அங்கே லாபத்தை கேட்குதுங்களா. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு ஒருத்தர் கேட்கவே இல்லை.
ம்.
கடைசியில் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினவர்கிட்டயே தான் விற்றார்.
ஓ, இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கி.
வாங்கி ரெண்டு லட்சம்னா தான் ஆகும். அவர் என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் புரியல, அது விற்க முடியல.
ம்.
அப்புறம் வெறும் ரெண்டு லட்சத்துக்கு விற்று அது உண்மையான விலையும்.
ம்.
இல்லாட்டி இன்னும் ஒரு ஒரு லட்சம் சேர்ந்து போகலாம்.
ம்.
லாபம் இருக்குதுங்க.
ம்.
முப்பது நாற்பதாயிரம் இருந்தால் அதை வருஷம் ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரூபா கிடைக்கும்.
ம்.
அவ்வளோதான் கிடைக்கும் ஒரு புருஷன் பொண்டாட்டி பாடுபட்டா.
ம். கண்டிப்பாக.
இதில் எப்படின்னா ஐம்பது லட்சம் வரும், ஒரு கோடி வரும், ஆடிக்கேர் வரும், பென்ஸுக்கேர் வருமுன்னாவெல்லாம் வராது.
ம், வராது. ஏன்னா இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அதை அதை பயன்படுத்திக்கிறாங்க. அது பசங்க தான் புரிஞ்சுக்கோணுங்க, நம்ம என்ன செய்ய முடியும்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரி, நீங்கள் பரன் போகலை, ரைட்டுங்க. இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம செட்டுக்கு நம்ம பண்ணைக்குன்னு செலவு பண்ண செலவுகள் எவ்வளோ இருக்குங்க? ஆரம்பத்தில் எவ்வளோ பண்ணீங்க?
ஆரம்பத்தில் நான் மொத்தமாக ஒரு லட்ச ரூபா பண்ணுங்க. சுற்றி கம்பி வேலி போட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் செட்டு போட்டதுங்க.
சரி சரிங்க. அந்த செ என்ன சைஸுங்க அந்த செட்டுங்க?
அது அது அறுபதுக்கு இருபது வருமுங்க.
அறுபதுக்கு இருபது. சரி சரிங்க.
ஆ அவ்வளோதான் நான் அப்போ பண்ணுதுங்க.
சரிங்க.
அப்புறம் இது இப்போ போட்டதுக்கு இதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் ஆகி போச்சுங்க. நமக்கு அதுக்கே வந்து யோசனை, இது எதுக்கிட்ட இது தேவையில்லாத இந்த மழை காலத்துக்காக போட்டுன்னு.
ம். ம்.
கொஞ்சம் மழை காலத்தில் என்னோட தரையில் இருக்கிறதுனாலங்க இந்த செட்டு பெருசு பத்தலைன்னா அந்த யூரின் அதெல்லாம் சேர்ந்துட்டு சத சதன்னு இருக்குது.
சரி சரி சரி. ம். சரி சரி சரிங்க.
அப்புறம் முன்ன கொஞ்சம் முறுக்கு மருந்து தெரிவிக்கலைங்க. இப்போ ஏஜ் ஆக ஆக நம்ம கூட்டுறக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கிறனால போட்டணுங்க.
ஆ ஆ சிரமமாக இருக்குது.
எது இது ப பின்னாடி இந்த பைப்பெல்லாம் போடுறாடுங்க, அதை பாதி காசுக்குனாலும் விற்றுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் போட்டேன்.
ம். ம்.
மேய்ச்சல் காடு இருந்தால் தாராளமாக விட்டு வளர்த்தலாம்.
மேய்ச்சல் முறையில் வளர்த்தலாங்க.
ஆ இது ராஜஸ்தானில் பூரா வெறும் வரப்போட்டை கடிச்சிட்டு தொட்டியில் தண்ணி குடிச்சிட்டு சுற்றுறது தானுங்க.
சரி சரி சரிங்க.
நம்ம இங்கே கொண்டுட்டு வந்து நம்மக்கிட்ட அதுக்கு அந்த அளவுக்கு மேய்ச்சல் வசதிகள் இல்லைங்க.
மேய்ச்சல் இல்லை. ம்.
மேய்ச்சல் காடு பறவை இருக்கிறவங்க, காங்கிரீட் ஏரியாவாட்டு இருக்கிறவங்களாம் தாராளமாக மேய்ச்சல் விட்டு வளர்த்துனா பத்து காசு செலவு இல்லைங்க.
ம். ம்.
ம் அவங்களுக்கு வந்து ஐயாயிரமாக கிடைச்சாலும் அப்படியே லாபம்.
ம்.
ம் ஏன் கிடைக்கிறதில்ல.
ம். அதான் அதான். இப்போ அங்கே ராஜஸ்தானில் மேய்ச்சல் முறையில் இருக்குன்னா அங்கே வறட்சியான இடத்துல தான் இருக்குதுங்க அது.
ஆமாங்க.
அப்போ இங்கே வந்து நம்ம தீவனங்கிறது அந்தளவுக்கு கம்மியாக கொடுத்தா போதுங்களா எப்படிங்க?
இல்லை, நீங்கள் அந்த தீவனம் இப்போ அங்கே வரப்போட்டுகளை கடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறதுனால நார்மலாக இருக்கிற ஆடுக இங்கே வந்து நீங்கள் கொடுக்கறதுனால தானே இந்த மாதிரி வெயிட்டுக்கு வருதுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இதை சாப்பிட்றதுனால தான் இந்த சைஸு வெயிட்டு எல்லாம் குரோத்து சீக்கிரம் கிடைக்குது. இப்போ ஒன்றரை வயசில் எண்பது கிலோ தொண்ணூறு கிலோ ரெண்டு வயசுக்குள்ளே வருது அப்படின்னுதுன்னா இந்த இப்போ நம்ம தீவனம் அடர் தீவனம் எல்லாம் கொடுக்குறோமுங்க.
சீக்கிரம் கிடைக்கிது. தீவனம். Okay okay.
அது மாதிரி இருந்ததுங்க. அந்த மாதிரி மேய்ச்சல் முறை இருந்து கொஞ்சம் புண்ணாக்கு தண்ணியுமே கொஞ்சம் மினரல் மிக்சர் உள்ளே போட்டு வச்சுட்டா போதுங்க.
இப்போ ம் ம், ம்.
அது ரெண்டாவதுக்கு போதுமானதுங்க.
சரி சரி. அப்போ அங்கே எவ்வளோ வெயிட் வரைக்கும் மேக்ஸிமம் வருதுங்க அதிகபட்சம்?
அங்கே வந்து ஃபீமேலுக்கெல்லாம் இதை விட கொஞ்சம் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ கம்மியாக தான் வருங்க.
சரி சரிங்க.
அவங்க மேலுக்கு பூரா காய அடிச்சுட்டு பூரா பக்ரீத்துக்காக வச்சுருப்பாங்க. வீட்டுக்கு ஐம்பது கடை முப்பது கடை இருபது கடை எல்லாம் நூறு நூற்றி இருபது தொண்ணூறு நூறு கிலோவுக்கு மேலே வரதெல்லாம் அங்கே மசூதியில் ஏலமுங்க.
ம் ம் ம்.
அது மூணு லட்சம் நாலு லட்சம் இரநூறு இரநூத்தம்பது கிலோ வரதெல்லாம் ஆறு லட்சம் எட்டு லட்சத்துக்கு கூட ஏலத்தில் போகுதுங்க.
சரி சரி சரிங்க. ம். ஓ சரி சரி
அதெல்லாம் நாம் செய்ய முடியாதுங்க. அது யாரோ ஒருத்தர் செய்கிறது போய் நாம் செய்ய முடியாது.
சரி.
ஆவரேஜ் எண்பதுலேருந்து நூறு கிலோவுக்குள்ளே ஈஸியாக வருமுங்க. அது ஒரு நார்மலான கணக்குங்க.
ம். சரி சரி. இப்போ நீங்கள் இந்த பசுந்தீவனம் சொன்னீங்க.
ம்
அடுத்தது இந்த அஹ், உலர் தீவனம் அது மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா?
உலர் தீவனம் வந்து கொஞ்சம் புண்ணாக்குமும் துவர வேஸ்ட்டும் கொஞ்சம் கொடுப்பணுங்க. அதோட கூட கொஞ்சம் மினரல் மிக்சர் வருஷம் பூரா கொடுப்பணுங்க.
துவர.
அது இந்த செனை பிடிக்கிறது, குட்டி போடுறது, நஞ்சு போடுறது தொந்தரவு இருக்காதுங்க.
ஓகே ஓகே.
நம்ம என்ன தான் தீவனம் கொடுத்தாலும் வெளியில் மேயறாடாட்டம் எல்லா சத்தும் கிடைக்காதுங்க.
ம் ம்.
அதனால அந்த மினரல்ஸ் கொஞ்சம் கொடுப்பணுங்க.
அந்த பொட்டுக்கல்லே நிறைய இருக்குது.
அது அவிய பகுதியில் எது மூட்டைக்கு நூறுரூவா கம்மியாக கிடக்குதோ அதை வாங்கி கொடுக்கலாங்க.
நம்ம அதை வாங்கிக்கிறதா?
சும்மா கொஞ்சமாக கொடுத்தா போதும். இந்த மினரல்ஸ் இது போட்டு தண்ணி குடிக்கிறதுக்காகத்தான். பின்ன தீவனம் நல்லா கொடுத்தோம்னா அது கொடுக்கணுங்கிற அவசியம் கூட இல்லைங்க.
சரிங்க சரிங்க சரி. சரிங்க.
மினரல்ஸும் புண்ணாக்கு தண்ணியும் காட்டினாவே போதுங்க.
ம் ம். இப்போ நமக்கு விற்பனைக்கு குட்டிகள் இருக்குங்களா நம்ம ஷெட்டில்?
இப்போ எங்கிட்ட விற்பனை குட்டி இல்லைங்க. குட்டி இல்லைங்க.
குட்டி இல்லைங்க. இப்போ அடுத்து எப்போ வருங்க நமக்கு?
எங்கிட்ட எல்லாம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆங்க. அதில் போய் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆ ஆ ஆ நேற்று கூட வந்து குட்டி வளர்த்து போய் பத்தையுமா எடுத்துக்காமட்டு போயிட்டாருங்க.
இப்போவே இப்போவே சொல்லிட்டாங்க. சரி சரி சரிங்க.
அதனால் எங்கிட்ட விற்பனைக்கும் பிரச்சனையும் இல்லைங்க.
ஆ ஆ.
எங்கிட்ட அப்படி குட்டிகளும் இருக்காதுங்க. சும்மா நாம் இதில் சொல்லிவிட்டு நாளைக்கு வந்து கேட்டால் இருக்குதுன்னு கொடுக்கணுங்கள, அது இருக்காதுங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி வேணும்னா ராஜஸ்தான் போய் எடுத்துகிட்டு வந்து தான் கொடுக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து மொத்தமாக ஒரு முப்பது உருப்படி ஆளுக்கு பத்து அப்படி கேட்குறாங்கன்னா அவைய ஒரு பத்து ஐம்பது சேர்ந்தா அப்புறம் நமக்கு இருப்புக்கு ஒரு பத்து முப்பது எடுத்துகிட்டு வந்து அப்படித்தான் வச்சு கொடுக்க முடியுங்களோ இல்லையா.
ம் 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 ம்.
அதே எடுத்துகிட்டு வந்தாலும் இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு பத்து நாளைக்கு இங்கேயே நிறுத்தி எந்த தொந்தரவும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் கொடுக்க முடியுங்க.
சரி சரி சரி. ஆ. ம் ம்.
வந்ததையுமெல்லாம் அவைய இன்னும் ரெண்டாயிரம் சேர்த்து கொடுத்தாலாம் கொடுக்க மாட்டேங்க. அது போனால் செத்து போயிருங்க.
அதான் கிளைமேட் செட். இப்போ சின்னதாக ஒரு pannai வைக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ இடம் இருந்தால் நம்ம இதை வைக்கலாங்க?
சரி, அதுதானுங்க ஒரு ஏக்கரா தீவன பயிர் எல்லா பயிரும் கலந்து போட்டால்
ம்.
பத்து aadu பதினஞ்சு aadu ஈஸியாக வச்சுருக்கலாங்க.
ஓ.
அதுக்கு இடம்ங்கிறது ஒரு பத்து சென்டில் சும்மா ஒரு சின்ன செட்டு ஒன்று இருந்தால் மழை பெஞ்சா போய் நிற்கிற மாதிரி இருந்தால் போதும்.
ம். போதும்.
வெயிலெல்லாம் அதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ம்
ஸ்டார்டிங்கில் ஒரு அஞ்சு aadu பெரிய ஆடாக எடுத்தாங்கன்னா, குட்டியாக எடுத்தாங்கன்னா ஒரு ஏழோ எட்டோ ஒரு மேலுமோ மீதி மேலும் எடுத்தால் போதுங்க.
ம் ம் ம்.
ஒரு பதினஞ்சு பதினேழு ஃபீமேல் வரைக்கும் ஒரு மேல் போதுங்க.
சரிங்க சார். ஓ, பதினஞ்சு பதினேழு வரைக்குங்களா?
ஆ போதுங்க.
Okay okay.
அப்புறம் அது அவங்க அவங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து, பொருளாதார வசதிகள் பொறுத்து.
ம் ம் சரி சரி சரி.
அப்புறம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக வச்சு அதே டெவலப் ஆகிக்குமுங்க. நாம் கம்முன்னு இருந்தால் போதும், அதுதான் பிரச்சனை.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் சரிங்கய்யா. இவ்வளோ நேரம் வந்து நம்ம சேனலுக்கு sojat ஆடுகளை பற்றி எல்லாம் தெளிவாக சொன்னீங்க. முன்னாடி எப்படி ஆரம்பிச்சிங்க, இப்போ எப்படி கொண்டு போயிட்டுருக்கிறீங்க, இதோட ஃபுல் டீட்டெயிலாக சொன்னீங்க. உங்களுடைய இவ்வளோ டைமில் நம்ம சேனலுக்கு டைம் ஒதுக்கி ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓ நன்றி நன்றி.